பாலகிருஷ்ண ஹரே நீலகிருஷ்ண ஹரே கண்ணானி கண் விழிப்பாய். யசோதநந்தன பலராம சோதர கண்ணாணி கண் விழிப்பாய். நந்த கோபகுமாராணியும் கண்ணாணி கண் விழிப்பாய். காலிங்க நந்தன தேவகி மைந்தா கண்ணாணி கண் விழிப்பாய். கோபிகைகளோடு ராசலீலை புரிந்த கண்ணாணி கண் விழிப்பாய். பாரத போரிலே சாரதியாய் வந்த கண்ணாணி கண் விழிப்பாய். கோஷலனுக்காக ஓடோடி வந்த கண்ணாணி கண் விழிப்பாய். ராதா என் நாயக வேதங்கள் போற்றும் கண்ணாணி கண் விழிப்பாய். பாகவதத்தில் நித்தியமாய் வாழும் கண்ணாணி கண் விழிப்பாய். பக்தர்கள் இதயத்தில் என்றும் உறையும் கண்ணாணி கண் விழிப்பாய். பக்தர்கள் இதயத்தில் என்றும் உறையும் கண்ணாணி கண் விழிப்பாய்.